ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போவாங்க. நம்ம சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம் கடலை போட்டோம் அறுவடை பண்ணுற டைம் வந்துருச்சுன்னு. இப்போ கடலை அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். கடலை சரியாக பில்லான்னு தெரில. இப்போ கடலை காட்டில் அவ்வளோ பில்லு வந்துருச்சு. ஏன்னா யூரியா போட்டோம். ஒரு தடவை யூரியா போட்டோன்னே மழை பெஞ்சிச்சு. அதெல்லாம் மழை வந்தோடனே சரியான பில்லு பாருங்க, பில்லாக தான் தெரியுது வரும். கடலை செடி தெரியல. ஏற்கனவே ஒரு கடலை செடி தான் இருக்குது. அதுவும் கடலை போட்டப்போ கடலை சரியாக முளைக்கல. அது அப்புறம் வந்து கடலை வந்து ஒரு 20 கடலை தான் இருக்க மாட்டேங்குது ஒரு செடிக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடலை பிடுங்க ஆரம்பித்தா அடுத்த நாளே மழை பெஞ்சிட்ருக்கு. சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் கடலை பிடுங்கி கொடியெலாம் வீணாக போயிட மாட்டேங்குது, அழுகி போயிட மாட்டேங்குது கொடியெல்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கடலை தான் மிச்சம், கொடியெலாம் ஒன்று வேஸ்ட்டு தான். அதனால் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஒரு 2000 வியூஸ் போனால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். 2000 வியூஸ் போனால் ஒரு 100 லைக்காச்சும் வரணும். ஏன்னா 20 பேர் விட்டு ஆளுங்க வேலை பார்த்துட்ருக்கோம். அது 2000 வியூஸ் போகணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து கடலை போட்டு 45 நாள் கழிச்சு மறுபடியும் வந்து யூரியா போட்டோம். யூரியா போட்டு களை வெட்டி அப்படியே மண்ணை அணைச்சோம். அப்புறம் அந்த மண்ணை அணைச்சதுக்கப்புறம் தான் மறுபடியும் சரியான பில்லு வந்துருச்சு பாருங்க. இதெல்லாம் கடலை செடிக்கு பாருங்க எவ்வளோ பில்லு தெரியுது. இதெல்லாம் பில்லு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் கடலை செடி தான் உள்ளே இருக்குது. இதெல்லாம் தேடி தேடி தான் இப்படி இருக்குது. அது நிறையா பூச்சி இருக்குது. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 20 கடலை இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய் பாய்.